மேலெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா குடும்பத்தில் சண்டை வராது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். காஞ்ச இஞ்சி துண்டை வீடு பூரா பீரோ மேலே, செல்ஃபு மேலே, சமையல் கட்டில் எல்லாத்துலேயும் மூலை மூலைக்கு போட்டு வைங்க. உங்கள் செயினில் ஒரு துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி போட்டுக்கோங்க. எப்பவும் அது இருக்கட்டும். சண்டைங்கிறதே வீட்டில் வராது. அந்த அம்மா அடங்கி ஒடுங்கி ஒழுங்காக இருப்பாள். அவளும் பொம்பளை தானே, அறிவில்லையா? வந்த மருமகளை படுத்தலாமா? நாளைக்கு வாக்கரிசி போட வேண்டாமா? பொம்பளைய பாரு பொம்பளைய. கண்டிப்பாக இப்போ இஞ்சி காஞ்சது எங்கே இருக்குன்னு பாருங்கள். சமையலறையில் எங்கேயாவது இருக்கும், மூலை மூலைக்கு போட்டு வைங்க. சமையலறை செல்ஃபு மேலே, வீட்டில் பீரோ செல்ஃபு மேலே, உங்கள் செயினில் ஒரு இஞ்சி துண்டு, இவ்வளோ வகல இஞ்சி துண்டை பின்னூசியில் மாட்டி செயினில் மாட்டிடுங்க. எதிரியும் கூட வணங்குவான். அவள் என்ன பொம்பளையா மிருகமா? இவ்வளோ ஒரு பொம்பளை தானே. காலி பண்ண மாட்டேங்கிறாங்களா? அவங்கள போக வைக்கிறதுக்கு நீங்கள் காளியம்மனுக்கு வேண்டிக்கோங்க. பக்கத்தில் காளியம்மன் இருந்தால் செவ்வாயும் வெள்ளியும் போய் வேண்டி ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை அம்மனுக்கு பாதத்தில் வச்சு ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அம்மன்கிட்ட சொல்லிட்டு வாங்க. வாடகைக்கு இருக்க காலி பண்ணி போகணும், நான் உனக்கு 18 பழம் எலுமிச்சம்பழம் கோர்த்து மாலை போடுதேன் இன்னும் வேண்டிட்டு வாங்க. ஓட்டமாக ஓடிடுவாங்க. 9 செவ்வாய் வருது. அப்போ நீங்கள் முருகரை கும்பிடுங்க. மேஷ ராசி நல்லா படிப்பாங்களே. சூரியன் உச்ச வீடு சொல்லியா கொடுக்கணும்.
அவங்களுக்கு பிடிச்சா தேவையில்ல, பிடிக்கலன்னா தேவையில்ல. நான் சொன்ன மாதிரி ஒரு துண்டு இஞ்சியை செயினில் மாட்டுங்க. தன்னை போல் அரவணைச்சு போவாங்க. பிடிக்கலைன்னா இந்த மலை நமக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். நீங்களும் சொல்லணும், எனக்கு உன்னைய பிடிக்கவே இல்லைன்னு அந்த பொம்பளைகிட்ட சொல்லுங்க. கணவர் ஐயையோ ஆ போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. இப்போ நல்லா இருக்காங்களா? ஓ ரைட் ரைட்டு. மனசாட்சியே இல்லை தான். பாவ புண்ணியத்தை பற்றி இல்லை. பெண்ணுக்கு பெண்ணு இறக்கப்பட மாட்டா. பெண்ணுக்கிட்ட நீங்கள் உங்கள் கவலையை சொன்னீங்கன்னா இன்னும் விசிறி தான் விடுவா. இன்னும் கொஞ்சம் 4 பேர்கிட்ட போய் சொல்லி கொடுப்பா. இருக்குது இல்லாத எல்லாம் சொல்லி கொடுப்பா. ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணுக்கு நிம்மதி கிடையாது. அதனால தான் சில பெண்கள் வந்ததுமே கணவனை அப்படியே புட்டுக்கிட்டு போயிடுறாங்க. மாமியார் கொடுமைகள் இருந்தால் அந்த பெண்களுக்கு கதி கடைசியில் வாக்கரிசி போட ஆள் இருக்காது. இன்றைக்கி பிரியமாக இருந்தாலே பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நன்றி. நான் சொன்ன மாதிரி செயினில் முதல்ல போய் ஒரு இஞ்சி துண்டை எடுத்து ஊக்கில் மாட்டி செயினில் மாட்டுங்க. வீடு பூரா இஞ்சி துண்டை போட்டு விடுங்க. உங்களை கும்பிட தொடங்கிரும். வணக்கம். ஆ சரி சரி. மகர ராசி, செவ்வாய் வீடு, நான் சொந்த வீட்டோடு இருப்பீங்க நீங்கள்.